Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் 16:11. உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆம், கர்த்தருடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தம், அவருடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பம், இவைகள் இரண்டும் நமக்காக வைக்கப்பட்டிருக்கின்ற பெரிய ஆசீர்வாதங்கள். அவருடைய பிள்ளைகளுக்கு மாத்திரமே இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கர்த்தர் தந்தருள விரும்புகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய சமூகத்தை நித்தமும் நாடுங்கள், அவருடைய சமூகத்தை தேடி நாடி ஓடுங்கள் என்று சங்கீதக்காரன் சொல்வதைப் போல நாமும் கர்த்தருடைய சமூகத்தை நித்தமும் நாடுவோம். அவரிடம் நாம் ஜெபித்து விண்ணப்பித்து கேட்டு பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்காக நன்றி செலுத்தி அவருக்காகவே ஜீவிக்கின்ற பொழுது நிச்சயமாகவே இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு தந்தருள்வார். அவருடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தம் உண்டு. அது நிலையான ஆனந்தம். இந்த உலகம் தரக்கூடாத ஆனந்தத்தை கர்த்தர் தந்தருள்வார். அது மட்டுமல்ல, அவருடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. எனக்கு பிரியமானவர்களே, இன்பத்திலே பேரின்பம் கிடைக்க வேண்டுமானால், அதுவும் நித்திய பேரின்பம் கிடைக்க வேண்டுமானால் கர்த்தருடைய வலது பாரிசத்தை நாம் நித்தமும் நாட வேண்டும். எனக்கு பிரியமானவர்களே, இந்த இரண்டு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு இவ்வுலகிலே கர்த்தருக்கென்று சாட்சிகளாக ஜீவிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்களுக்கு தர இருக்கின்ற இந்த இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள எங்களை தகுதிப்படுத்தியருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் கூட கர்த்தாவே, எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் தாழ்த்தி உம் திருக்கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். நீரே கர்த்தாவே என்றென்றும் எங்களுக்கு பரிபூரண ஆனந்தமும் மற்றுமாக நித்திய பேரின்பமும் தந்து எங்களை வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வெளியிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடு வந்திருக்கின்ற உமது அடியார்களை ஆசீர்வதிப்பீராக. இன்னுமாக உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்காக நன்றி செலுத்த வந்திருக்கும் உம்முடைய பிள்ளைகளை மென்மேலும் உயர்த்தி நீர் மகிமைப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய சமூகத்தை நித்தமும் நாட எங்கள் இருதயத்தை பக்குவப்படுத்தியருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இந்த பரிபூரண ஆனந்தமும் நித்திய பேரின்பமும் எங்கள் வாழ்விலே என்றென்றும் நிலைத்திருக்க எங்களுக்கு கிருபை தாரும். எங்களை தாழ்த்தியும் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி பாதுகாத்தருள வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.